மே 13, சித்திரை 31. உறக்கம். உடல் வாழ்வு பொருத்தமற்றது என்பதை உறக்கம் ஓயாது விளக்கி வருகிறது. எனினும் இறைவா, நான் அதை அறியாதிருப்பது என்னே? உலகப்பற்றுடையார்க்கு நல்ல உறக்கம் கிடையாது. கவலையுடன் இடையிடையே அவர் விழித்து எழுந்திருப்பார். படுத்த மாத்திரத்தில் பிரபஞ்ச மறதி பற்றற்றார்க்கே வருகிறது. நல்ல உறக்கம் மனிதனுக்கு நலமனைத்தையும் வழங்குகிறது. உடல் புதுப்பிக்கப்படுகிறது, உள்ளம் தெளிவடைகிறது. உறக்கத்தில் மெய்மறந்து மனிதன் கடவுள் சந்நிதியில் இருக்கிறான். உறக்கத்தை அறிபவன் கடவுளை சார்ந்திருக்க அறிபவன் ஆகிறான். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. திருக்குறள்.